சைட்டுக்கு வேலைக்கு வந்தவங்க. வரும்போது எனக்கும் தம்பிக்கும் ஒரு பெரிய டிஸ்கஷன் ஓடிட்டே வந்துச்சு. அவர் என்ன சொன்னார்னா, நீ எந்த போட்டு பார்த்தேன்னு சொன்ன இன்னைக்கு வண் வண்டி வரும்போது சொன்னலப்பா,
Submersible five H P.
Submersible motor five H P அது. சரி, அதுக்கு என்ன ஸ்டார்டர் யூஸ் பண்ணியிருந்தாங்க?
L N T.
L N T மேக்கு, அதாவது DO starter சொல்லுவாங்கல்ல, சின்ன ஸ்டார்டரு, ஒரே ஒரு கான்டாக்டரு.
ஆமாம் சார். இல்லை சார், ஒரே கனெக்ட்.
உள்ள தம்பி என்ன சொன்னாப்புலன்னா, சப்ரஸர் மோட்ரு எந்த பாதுகாப்புலாம் ஓடுது, ஒரே ஒரு ஸ்டார்டர் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அதில் காதில் வாங்கிட்டேன் நான். ஆக்சுவலாக அந்த சின்ன ஸ்டார்டருங்கிறது சிங்கிள் காயில் கொண்டது, ஓவர்லோட்லேயே இருக்கும் அதில், அவ்வளோதான். தம்பி சொன்னப்பல நீர்மூழ்கி மோட்ரு போட்டிருக்காங்க, ஒரு பெரிய ஸ்டார்டர் கூட வாங்கி வைக்கல. அதாவது டூ ஃபேஸில் வர மாதிரி த்ரீ ஃபேஸில் வர மாதிரி அதில் கீ த்ரீல என்னென்ன இருக்குன்னு சொன்ன, அதில் டூ ஃபேஸில் ஓடுறதுக்கும் த்ரீ ஃபேஸில்
ஷார்ட்டு கிடையாது.
ஸ்டார்ட்ரு
த்ரீ பேஸ் ஓடுற எல்லா இது எலக்ட்ரானிக் ஷார்ட்டு கிடையாது.
எலக்ட்ரானிக் ஸ்டார்டர் கிடையாது. எலக்ட்ரானிக் ஸ்டார்டர் எந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்குன்னு சொல்லி நினைக்கிறேன்?
அதுனா உடனே ஷார்ட் சர்க்யூட்னா ட்ரிப் ஆயிரும் உடனே.
ஷார்ட் சர்க்யூட்னா ட்ரிப் ஆகிடும்,
ஆமாம், ஷார்ட் சர்க்யூட்டு, மோட்டாரில் ஃபால்ட்டு, சப்ளைல ஃபால்ட்டு, வோல்டேஜில் ஃபால்ட்டு, எந்த ஃபால்ட்டுனாலும் ட்ரிப் ஆயிரும்.
ட்ரிப் ஆகிடும், அன் ஆன் பண்ண கூடாது.
ஆ, ஆன் பண்ண கூடாது. ம்.
Two phase three phase starter, அந்த பெரிய பேனல் போர்டு ஸ்டார்டர் அதுவா?
ஆமாம், மேலே மேலே போட.
சரி, பேனல் போர்டு ஸ்டார்டரு. இப்போ சின்ன ஸ்டார்டர் என்ன செய்யும்?
சின்ன ஷார்ட்ரு எதாக இருந்தாலும் ஓடிக்கிட்டே இருக்கும்.
போயிட்டே இருக்குமா? சரி, அதில் வந்து டக்கு ஓயில் எதுக்கு வச்சுருக்காங்க? மேலே டாப்பில் ஆம் செட் பண்ணுறல,
ஓஎல்ஆர் வந்து ஆம்ஸ் அதிகம் போனால் அது ட்ரிப் ஆகும் ஒழிய மற்றதுக்கெல்லாம் நிற்காதுங்களே.
ஆம்ஸ் அதிகமாக ட்ரிப் ஆகும்.
ஆமாம்.
இப்போ வோல்டேஜ் கம்மின்னு சொன்னால் அந்த காயில் வந்து டக்க பிடிக்க வைக்குமா இல்லை கட் பண்ணி விட்டுருமா?
ம். பிடிக்க வைக்க வேணாம். இதில் இதில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த ஷார்ட்டரில் பார்த்தீங்கன்னா டூ பேஸ் வந்தாலே அந்த மோட்டர் ரன் பண்ணுவோம், ரன் பண்ணுது. த்ரீ பேஸ் இல்லாமல் டூ பேஸ்லேயே மோட்டர் ஸ்டார்ட் ஆகி பிடிக்கிட்டு ஓடுது.
ஆ சரி, டூ ஃபேஸில் ஓடும்
த்ரீ பேஸ் வந்தாலும் ஓடுது, டூ பேஸ் வந்தாலும் ஓடுது அந்த மோட்ரு.
அந்த மோட்ரு.
ஆமாம்,
அந்த சப்ரசிபிள் ஒரு ஃபேஸ் வ வரலனா ஓடுதா
வரலாம் ஓடுது.
அந்த சின்ன ஸ்டார்டருக்கு?
ஆமாம்,
ஓடி ஆஃப் ஆகுதா?
ஆஃப் ஆகல, ஓடுது.
ஓடுது.
ஆமாம்,
அப்போ ஆம்ஸ் வந்து அதிகமாக வச்சுருப்பாங்களா?
ஆம்ஸ் ஃபுல்லாக அதிகமாக தான் இருக்கு.
ஃபுல்லாக திருப்பி வச்சுட்டாங்க, அதனால் ஓடுது.
ம், ஃபுல்லாக. ஆமாம்,
அப்போ டூ ஃபேஸாக இழுத்து ஓடுதுன்னு நினைக்கிறேன்.
டூ பேஸ்லாம் ரெண்டு பேஸ்லேயும் ஓடுது அந்த மோட்டரில், மூணு பேஸ்லேயும் ஓடுது.
ஆ
ஒரு சமயம் மூணு பேஸில் இருக்கப்போ ஓடுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேஸில் போட்டு விட்றாங்க. ஒரு சமயம் போய் போய் ஹை பண்ணி போடுறாங்க தெரியாம போய்.
ஆ ஆ
இந்த மாதிரி பிரச்சனை ஆயிருக்கு. ஆனால் அந்த மோட்டரும் டூ பேஸ் ரெண்டு பேஸ் இருந்தாலும் ஓடுது.
ரெண்டு ஃபேஸ் தான் ஓடுது.
மோட்டரு ஓடு, தண்ணி வருது.
ஆனால் த்ரீ ஃபேஸ் மோட்ரு தான் ரெண்டு ஃபேஸ் தண்ணி கம்மியாக வருமோ?
ரெண்டு பேஸ் தண்ணிலாம் வருது.
தண்ணியெலாம் வருது.
ம், ஓடுது. ஆனால்
எனக்கு இப்போது என்னை பொறுத்தனாட்டாக்க அந்த டூ ஃபேஸ் ஸ்டார்டர் இருக்கு பார்த்தியா, அதில் இந்த கீர்த்தியில் வச்சுருக்கான்னு சொன்னல, உண்மையில் சொல்ல போனாக்க கீர்த்தியோட வேலை என்னன்னு கேட்டாக்க ரெண்டு ஃபேஸ் வந்துச்சு சொன்னால் மூணாவது ஃபேஸாக கெப்பாசிட்டி வழியாக மாற்றி தான் வச்சுருக்காங்க, ரைட்டா?
ம்
அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்க
இது
இந்த பெரிய ஸ்டார்டரில் பார்த்தாக்கா உங்களுக்கு ஒரு ப்ரிவென்டர் வச்சுருப்பாங்க, டைமர் வச்சுருப்பாங்க.
டைமர் டைம்
டைமர் வந்து எவ்வளோ நேரம் வந்து டூ ஃபேஸு ஸ்டார்டிங் கெப்பாசிட்டி சேர்த்து இணைக்கணுங்கிறத முடிவு பண்ணுறது தான் டைமர்.
ம்
புரியுதா? அந்த டைமர் வந்து நட்டாக்க செயல்படுறதுனால ஒரு கான்டாக்டர் ஆன் பண்ணும், கான்டாக்டர் வந்து நட்டாக்க அந்த கெப்பாசிட்டி சுவிட்சிங் பண்ணிவிடும். சரியா?
டைமர் இப்போ ஸ்டார்டர் ஆன் ஸ்டார்ட் ஆனாலும் என்ன டைமில் ஆன் பண்ணணும், ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அது மாதிரி அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ஒன்று இருக்குது.
ஆ ஆ
அதுக்கப்புறம் ஆட்டோ மெனுவில் ஆட்டோ இருக்குது, ஓஎல்ஆரு.
ஓ, ஓஎல்ஆர் இருக்குது. ஆனால் சின்ன ஸ்டார்டரில் ஓஎல்ஆர் மட்டும்தான் இருக்குது, ஓஎல்ஆர் மட்டும்தான்.
ம் ஆமாம்.
சரி, கம்மியான வோல்டேஜ் வச்சு சொன்னால் அந்த ஓஎல்ஆர் ஆன் பண்ண விடுமா விடாதா?
கம்மியான வோல்டேஜ்னா அந்த எல்என்டிங்க எல்என்டியில் ஆன் பண்ண கூடாது.
எல்என்டி எல்என்டியில் விடாதா?
ம் கரெக்டாக மூணு பேஸ் தான் ஆன் ஆகும்.
மூணு பேஸ் இருந்தால் எல்என்டியில் ஆன் ஆகும்.
ஆமாம், ஆன் ஆகும். ஆன் ஆகாது. மூணு பேஸ் கரெக்டாக தான் ஆன் ஆகும், இல்லைன்னா ஆன் ஆகாது.
சரி, இப்போ நீ முன்னாடி பேசிகிட்டு இருக்கும்போது என்ன சொன்னேன்னாக்க,
ஒரு ஃபேஸ் நடுப்புற ஓடி இருக்கப்ப கட் ஆனால் என்ன ஆகும், மேலே கட் ஆகும்போது அது ஆஃப் ஆகாது, ஓடிட்டே இருக்கும் கண்டினியூ.
ம்
ஒரு ஃபேஸ் மேலே கட் ஆனால் ஆஃப் ஆனால் ஆஃபே ஆகாது, அப்படியே ஓடிட்டே இருக்கும்.
ம்
டூ பேஸ்லேயே இழுத்து பிடிச்சி ஓடிட்டே இருக்கும், அப்படி ஓடும்.
டூ ஃபேஸை எடுத்து பிடிச்சி ஓடுது.
ஆமாம்.
அதாவது அதுக்கு பேர் என்ன தெரியுமா? சிங்கிள் ஃபேஸிங் சொல்லுவாங்க. சிங்கிள் ஃபேஸிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீ சொன்ன பார்த்தியா, டூ ஃபேஸ்லேயே ஓடுது, தவறுதலாக போய் ஆன் பண்ணுறாங்க போல சொல்கிறாங்க பார்த்தியா?
ம்
அது மாதிரி ஆகாமல் தவிர்க்கணுனாக்க அந்த கான்டாக்டர் ரெண்டு காயில் போகும்ல, A one A two terminal, அதுக்கு எந்த ஃபேஸ் வருதோ அந்த ஃபேஸை வந்து நட்டாக்க நாம் கண்ட்ரோல் சர்க்கியூட்டில் பயன்படுத்தியிருந்தா அது மாதிரி ஆன் பண்ண விடாது.
ஏ
ஆனால் நீங்கள் தவறுதலாக என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, அது உன்னோட மிஸ்டேக் தான்.
அவ்வளோதான். அவங்க அவங்க பண்ணி வச்சிருக்காங்க. நான்
அவங்க பண்ணி நீங்கள் போய் பார்த்தீங்கல்ல, அதை மாற்றிடணுமா இல்லையா?
அவன் மாதிரி இல்லை, நான் டைம் ஆயிடுச்சுன்னு வந்துட்டுங்க.
டைம் அடிச்சு வந்துட்டியா? ஆ இல்லை இல்லைப்பா, அதாவது டூ ஃபேஸ் வரும்போது அதாவது ஸ்டார்டரை ஆன் பண்ணாமல் தவிர்க்கணுனாக்க கண்ட்ரோல் சர்க்கியூட்டுக்கு எந்த ஃபேஸ் ஆனது வருதோ அந்த ஃபேஸில் நாம் கண்ட்ரோல் சர்க்கியூட் வயரிங் பண்ணியிருக்கணும். சரியா?
ம் ஃபேஸை மா ஏ ஒன்றை வந்து இன்னொரு ஃபேஸில் மாற்றி விடணும்.
அப்படி பண்ணியிருந்தா ஆன் பண்ண விடாது, மாற்றி போடணும்.
ஆமாம்.
மாற்றி போட்டால் அந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும்.
ம் அந்த இடத்துல டூ பேஸ் செட் பண்ணியிருந்தா அப்போ தெரிஞ்சிருக்கும் ஏன் அது ஓடலன்னு சொல்லிட்டு.
சரியா? ஆ
இது மாதிரி ஆனால் டூ பேஸும் கூட ஓடாது. அந்த ஃபேஸை ஏ ஒன் ஃபேஸை மாற்றி கொடுத்தோம்னா அந்த டூ பேஸ் கண்டிப்பாக ஓடும்.
ஆ
அங்கே டூ பேஸ் செக் பண்ண செட் பண்ணல, அதனால தான் அது தெரில.
அப்படியா அப்படியா அப்படியா?
இப்போ மூணு பேஸ் இருந்தால் த்ரீ பேஸ் தானே ஓட்டுறாங்க, மூணு பேஸ் தான் ஸ்டார்டர் ஆனாங்க ஓடும்ல உங்களுக்கு.
ஆ
டூ பேஸ் போடும்போது தானே அந்த ஃபால்ட்னா வரும்.
டூ ஃபேஸ் வரும்போது தான் ஃபால்ட் வருது.
டூ பேஸ் அடிஷனலாக போட்டோம்னா அந்த ஃபால்ட் வரும்.
ஆ
இப்போ த்ரீ பேஸில் ஒரு நாள் மூணு பேஸ் இருந்தாலே ஆட்டோமேட்டிக் ஓடும்ல.
மூணு ஃபேஸ் இருந்தால் ஆட்டோமேட்டிக் ஓடும்.
ஆமாம் ஓடும்.
அதாவது அந்த பெரிய ஸ்டார்டர் தான்
ம் எல்என்டி சார்ட்டே சொல்கிறேன், எல்என்டி சாக்கே சொல்கிறேன், எல்என்டி பேங்க் சின்னதே சொல்கிறேன்.
எல்என்டியில் சின்னதுலேயே மூணு ஃபேஸ் இருந்தால் ஓடும்.
மூணு பேஸ் இருந்தால் தான் யூஸ் பண்ண போகிறாங்க. ரெண்டு பேஸ் இருந்தால் தானே டூ பேஸ் போகிறப்ப தானே அந்த ஏ ஒன் ஏ டூ மாறும் உங்களுக்கு.
ஆ ஆமாம்.
டூ பேஸ் ஏ ஒன் இதில் பார்த்தீங்கன்னா இன்கமிங் கொடுத்தீங்கன்னா ஓடாது சரிங்களா, ரிவர்ஸில் ஓடும், ஓடாமல் போயிடும், ஸ்டார்ட்டே ஆகாது.
ஆ
அந்த இதுதான் ஏ ஒன்னை மாற்றி அடுத்த பேஸில் கொடுத்தோன்னா ஸ்டார்ட் ஆகி ஓடும்.
ஆ
டூ பேஸ் வைக்கணுமானா அங்கே கண்டுபிடிச்சிடலாம். த்ரீ பேஸ் இருக்கப்ப த்ரீ பேஸ் தானே எந்த பேஸில் ஒரு பேஸில் மாறி வச்சா ரிவர்ஸில் போனால் ஃபார்வர்டில் பேச மாற்றினா ஃபார்வர்டில் ஓடும், அவ்வளோதான்.
ஓடும், அவ்வளோதான். ஆ இல்லைப்பா, அது மாதிரி ஆன் பண்ணக்கூடாதேப்பா. ஒரு ஸ்டார்டரானது ரெண்டு ஃபேஸ் இருக்கும்போது, ஆனால் அது ஆன் பண்ணுது.
அண்ணே ஆன் பண்ணக்கூடாதுண்ணே. ஃபஸ்ட்டு ஸ்டார்டரில் பார்த்தீங்கன்னா மொதல் காயில் போகிற ஃபேஸ் பார்த்தீங்கன்னா நார்மல் பேஸில் வந்து மொதல் காயில் போகிறோம், ரெண்டாவது காயில் போகிறோம், நார்மல் பேஸ் ரெண்டு பேஸையும் கொடுத்துடணும்.
ம் சரி,
கரெக்டாக பேஸில் வந்து சென்டரில் கொடுக்கணும். அதான் ரூல்ஸு.
அப்படி கொடுத்தா தான் பெட்ரு.
அப்படி தான் பெட்ரு.
தம்பியோட அட்வைஸை கேளுங்க, சரியாக சொல்கிறாப்புல. அதாவது வரக்கூடிய ஃபேஸு வரக்கூடிய ஃபேஸ் ரெண்டு ஃபேஸ் வந்து பாருங்கள்.
ரெண்டு பேஸ் வந்து
விவசாய மோட்டரை பொறுத்தவரை சாயந்தரம் ஆறு டு பத்து கட் பண்ணி விட்ருவாங்க. டூ ஃபேஸுன்னு ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுப்பாங்க, த்ரீ ஃபேஸுன்னு ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுப்பாங்க. அதாவது த்ரீ ஃபேஸ் வரும்போது அந்த கட் ஆஃப் ஆகக்கூடிய ஃபேஸானது சென்டரில் கொடுக்கணும், மற்ற ரெண்டு ஃபேஸையும் லெஃப்ட்லையும் ரைட்லேயும் கொடுக்கணும். அப்படி கொடுத்தாக்க அந்த அந்த பி ஃபேஸ் கட் ஆகும்போது நமக்கு ஸ்டார்டரை பிக்கப் பண்ணக்கூடாது. சரியா?
ம்
சரியான ஒரு அட்வைஸு, சூப்பரான ஒரு அட்வைஸு. ஓகே ஓகே, சரியாக சொல்லிக்கப்பா. அதாவது நான் என்னென்னா, இப்போ ரெண்டு ஃபேஸ் ஸ்டார்டரை பற்றி நான் விளக்கமாக சொல்கிறேன் நான். இந்த டூ ஃபேஸில் ஓடுறதுக்கு நாம் கெப்பாசிட்டர் பயன்படுத்தி ஸ்டார்டரை ரன் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கும் சின்ன ஸ்டார்டருக்கு பற்றியா இந்த எல்என்டிலெல்லாம் போடக்கூடிய DO starters, இதுக்கு உள்ள மிகப்பெரிய வித்தியாசம் என்னன்னு கேட்டாக்க, இது டூ ஃபேஸில் ஓட்டலாம். அதாவது பெரிய ஸ்டார்டர், அதாவது பேனல் போர்டு ஸ்டார்டரானது டூ ஃபேஸில் ஓட்டலாம். இது வந்து பார்த்து சொன்னாக்க த்ரீ ஃபேஸ் இருந்தால் மட்டும்தான் ஓட்ட முடியும். சரியா? இந்த ரெண்டு ஒரு வித்தியாசம். அடுத்த டூ ஃபேஸில் ஓட்டினா மோட்டரோட ஆயுட்காலமானது கண்டிப்பாக குறையும். ஏன்னா கெப்பாசிட்டி வழியாக லீட் பண்ணி சப்ளை கொடுக்கும்போது அது இன்கமில் இபிந்து வரக்கூடிய ஒரிஜினல் சப்ளைக்கு இணையான சப்ளை தர முடியாது அந்த மூணாவது ஃபேஸில். அப்போனா எப்படின்னாக்கா மோட்டரோட ஆயுட்காலமானது குறையும். பாதுகாப்பு அப்படிங்கிற பொறுத்தவரை ரெண்டு ஸ்டார்டர்லையும் ஓஎல்ஆர் தான் பயன்படுத்தப்படுது. ஓஎல்ஆரை சரியான ஆம்ஸ் செட் பண்ணி வச்சுட்டாக்க கண்டிப்பாக ஓவர்லோட் போனாவே ட்ரிப் ஆகிடும். அதாவது த்ரீ ஃபேஸில் மோட்டர் ஓடும் போது ரெண்டு ஸ்டார்டருக்குமே, இந்த ஸ்டார்டராக இருந்தாலும் சரி அந்த ஸ்டார்டராக இருந்தாலும் சரி, ரெண்டுலையுமே ஓஎல்ஆரை சரியான லெவலில் செட் பண்ணால் அருமையாக மோட்டர் வந்து செட் பண்ணி கொடுக்கும். டூ ஃபேஸில் ஓடாமல் தவிர்க்கிறதுக்கு அந்த DO ஸ்டார்டரில் தவிர்க்கிறதுக்கு தம்பி சொன்ன மாதிரி சென்டர் ஃபேஸ் ஆனது சென்டர் ஃபேஸ் ஆனது கட் அதில் அதாவது இந்த லெஃப்ட்டுக்கும் ரைட்டுக்கும் ஆறு பி இடையில மட்டும் நாம சப்ளை எடுத்து கண்ட்ரோல் வயரிங் பண்ணியிருந்தாக்க இந்த பிரச்சனையானது சால்வ் ஆகும். அதாவது ஒரு ஃபேஸ் கட் ஆனாலும் மோட்டர் ஸ்டார்ட் பண்ண முடியாது, அந்த மாதிரி யூஸ் ஆகும். அந்த பெரிய ஸ்டார்ட்ல என்ன ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன கேட்டாக்க, அதுல பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஆட்டோ ஸ்டார்ட் ஒரு யூனிட்டாக யூஸ் பண்ணுவாங்க. அந்த ஆட்டோ ஸ்டார்டர் வேணும்னாக்க ஏஎஸ்பி யூனிட்ஸ் சொல்லுவாங்க. ஏஎஸ்பி சொன்னா ஆட்டோமேட்டிக்கா ஸ்டார்ட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ரெண்டாவது எஸ், எஸ்ங்கிறது சிங்கிள் ஃபேஸிங் ப்ரிவென்ஷன். அதாவது மோட்டர் ஓடிட்டு இருக்கும்போது எந்த ஃபேஸை நீங்க கட் பண்ணாலும், இப்போ சிங்கிள் ஃபேஸிங் ப்ரிவென்டர் வாங்கி ஃபிக்ஸ் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், ஃபிக்ஸ் பண்ணும்போது ஒவ்வொரு கட்டையா புடுங்கி பார்க்கணும். புடுங்கி பார்க்கும்போது மோட்டர் ஆஃப் ஆகுதா இல்லையா செக் பண்ணணும். அப்படி ஆஃப் ஆனிச்சு சொன்னா அந்த ப்ரிவென்டரால சரியா வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். பிங்கிறது ஃபேஸ் சீக்வன்ஸ் ரிலே அப்படிங்கிறத அதை வச்சிருக்காங்க. ஃபேஸ் சீக்வன்ஸ் ரிலேங்கிறது வேற ஒன்றும் இல்லைங்க. இந்த இபியில் வந்து நட்டாக்க நமக்கு அப்பப்போ டிரான்ஸ்ஃபார்மர் வேலை செய்கிறாங்க, அல்ல ஜம்பர் பிரச்சனை அடிக்கிறாங்க, அந்த மாதிரி பிரச்சனை வரும்போது மாறி போயிடும் சப்ளை ஆனது. அப்படி மாறி போகும்போது ஃபேஸ் சீக்வன்ஸ் மாறிடும். அதனால மோட்டார் ரிவர்ஸில் ஓடக்கூடிய சூழ்நிலையானது வந்துடும். ஒரு சில இடங்கள்ல கிளாக் வைஸ் டைரக்ஷன்னா கிளாக் வைஸ் டைரக்ஷன் மட்டுமே ரன் ஆகணும். அதாவது விவசாய மோட்டர் பொறுத்த எப்படி வேணாலும் பரவாயில்ல, நம்ம வந்து டக்கு ஜஸ்ட்டு ரெண்டு பேஸை மாற்றி கொடுத்து வேலையை முடிச்சு போயிடலாம். இப்போது பெல்ட் கன்வேயர் இருக்கு வச்சுக்கோங்க. பெல்ட் கன்வேயர்லையா ஒரு ஜல்லி க்ரஷரில் போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கும்போது சப்ளை மாறி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரிவர்ஸில் வச்சுதான் திருப்பி அது கொட்டி எல்லாம் வீணாக போகும் இல்லையா? அதாவது ஃபேஸ் சீக்வன்ஸ் ரிலே இருக்கிறதுனால ஆர்ஒய்பி அப்படிங்கிற ஃபேஸ் ஆனது ஒருவேளை ஒய்பிஆர் மாறி வந்துச்சு சொன்னா அப்போ அந்த மோட்டாரை இயக்க விடாம செஞ்சிடும். ஃபேஸ் கூட சரியா வச்சா மட்டும்தான் அவுட்புட் அதை கொடுக்கும். அதன் மூலம் ஸ்டார்டரை வந்து பிக்கப் பண்ண வைக்கும். ஃபேஸ் சீக்வன்ஸ் ரிலே வச்சிருக்காங்க. இது ஒரு கூடுதல் அட்வான்டேஜுங்க. அடுத்து யூ யூங்கிறது அன் வோல்டேஜ் ப்ரொடெக்ஷன். வோல்டேஜ் ஆனது கம்மியாக வந்துச்சுன்னு சொன்னா அந்த அந்த ப்ரிவென்ட் என்ன செய்ய டக்கு ஸ்டார்டர் கூடிய சப்ளையை கட் பண்ணி மோட்டரை வந்து ஆஃப் பண்ணும். இதெல்லாம் கூடுதலாக இருக்கக்கூடிய விஷயம். நம்ம சாதாரண யூஸ் பண்ணக்கூடிய எல்என்டி மேக்கு மற்ற எந்த கம்பெனி ஸ்டார்டராக இருந்தாலும் அந்த ஸ்டார்டரில் நாம் இந்த மாதிரி ஸ்டார்டருக்கு மேலே ஒரு ப்ரிவென்டரி யூனிட்டை வாங்கி யூஸ் பண்ணிட்டாக்க ஒரு பிரச்சனை இல்லாமல் த்ரீ ஃபேஸில் மட்டும் அருமையாக இருக்கலாம். த்ரீ ஃபேஸில் மட்டும் ஓட்டுறது தான் ஒரு மோட்டருக்கு முழுமையான பாதுகாப்பு தரும்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். நான் கூடுதல் பாதுகாப்புக்கு இந்த மாதிரி ப்ரிவென்ஷன் யூனிட்டை வாங்கி பயன்படுத்தும் போது நீண்ட நாட்கள் உழைக்கும். ஓகே.